மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.
மார்னிங் காய்ஸ், இன்றைக்கி வந்து அடுத்த நாள் மார்னிங். அதே நாளும் வந்து நம்ம அதே ஸ்கேமரோட இன்றைக்கி வந்து Taj Mahal பார்க்க வந்திருக்கோம். ஓகே, ஸ்கேம் விஷயத்தை எல்லாமே விட்டுட்டு இப்போ வந்து Taj Mahal ஐ போயிட்டு ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ வந்து Taj Mahal உள்ளுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இங்கேருந்து உள்ளுக்கு Taj Mahal போகிறதுக்கு இந்த மாதிரி சின்ன ஷேர் டேக்ஸி இருக்கும். ஸோ இதில் தான் போகணும். ஒரு ஆளுக்கு 20 ரூபா இந்தியன் ருபீஸ் எடுக்கிறாங்க.
மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.
ஸோ நான் அப்படியே வெளியே போயிட்டு சாய் ஏதாச்சும் குடிச்சிட்டு வர போகிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் மாதிரி உள்ளுக்கு வந்து நம்ம நடந்து போகணும். நான் ஆரம்பத்தில் காட்டின அந்த பிளேஸ்லேருந்து நம்ம ஷேர் டேக்ஸியும் எடுத்து போகலாம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஷேர் டேக்ஸி இருக்கும். இங்கே ஒன்று வருது பார்த்தீங்களா? ஸோ இதுலேயும் போகலாம். இப்போ எங்களுக்கு நடந்து போகிறது ஓகேனால அப்படியே வந்து நடந்து போயிட்டு அப்படி உள்ளே போகலாம்னு இருக்கோம். ஸோ டிக்கெட் ப்ரைஸஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபாரினர்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி வந்து நீங்கள் ப்ரீ ரிசர்வேஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது பண்ணிட்டு போகிறது வந்து பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது ரெண்டு மாதிரி இருக்கும். ஒன்று வந்து பிஃபோர் நூன் வந்து ஆஃப்டர் நூன். ஸோ வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து பிஃபோர் நூன். இப்போ டைம் வந்து 9 மணி ஆகுது. இப்போ 12 மணி உள்ளுக்கு போய் முடிச்சிடணும். ஸோ முடிச்சுட்டு தான் எகைன் வந்து நம்ம வெளியே வர மாதிரி இருக்கும். அதே இது வந்து நம்ம ஆஃப்டர்நூன் எடுத்தோம்னு சொன்னால் ஆஃப்டர்நூன் எடுக்கிறது வந்து அந்த டைமில் மட்டும்தான் வெளியில் இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ ப்ரைஸஸ் என்ன மாதிரின்னு சொல்லி நான் போக போக மென்ஷன் பண்ணுறேன். இந்த போகிற வழியில் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி க்ராஸ் பண்ணி இப்படியே வச்சுருக்காங்க. போலீஸ் நிற்கிறாங்க போல் செக் பண்ணிவிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து செக்கிங் பண்ணாங்க. ஸோ ஃபுல்லாகவே செக்கிங் பண்ணி எல்லாமே இது பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இப்போ முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து Taj Mahal உடைய ஆரம்ப கட்டடக்கலை, அதாவது ஃபர்ஸ்ட்டில் வந்து 1959 அப்படி இருந்துச்சு. அதே மாதிரி 1987 அப்படி இருந்துச்சு. படிப்படியாக இதோடைய வளர்ச்சி வந்து அப்படியே இந்த இடத்துல ஃபோட்டோவை வச்சுருக்காங்க.
மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ளை.
இப்போ இது உள்ளுக்கால பார்க்கும்போது பாருங்கள், அந்த இடத்துல வந்து நமக்கு Taj Mahal விளங்குது இல்லையா? ஸோ இதால் தான் நம்ம அப்படியே என்டர் ஆகி போகணும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ள.
இந்த Taj Mahal ஐ வந்து கண்ணால் வந்து வந்து பார்க்குறது அழகு இருக்கே, சீரியஸ்லி உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குமா. நம்ம ஃபோட்டோஸில் வந்து பார்க்குறத விட நம்ம நிறைய ஃபிலிம்ஸில், ஃபோட்டோஸில், அதே மாதிரி நிறைய வீடியோஸில் எல்லாமே பார்த்துருப்போம். பட் நேரில் பார்க்க போல இந்த Taj Mahal உடைய டோட்டல் அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். இப்போ வெளியே வந்து நம்ம சுற்றிட்டு அப்படியே வந்து உள்ளுக்கு இப்போ Taj Mahal உள்ளுக்கு போகிறோம். ஸோ Taj Mahal உள்ளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷூக்கு மேலே இந்த மாதிரி போடுறதுக்கு ஒரு இது ஒன்று கொடுப்பாங்க, கவர் ஒன்று. ஸோ அதை போட்டுட்டு தான் நம்ம வந்து Taj Mahal உள்ளுக்கு அந்த டாப் வரைக்கும் போகலாமோ இல்லை கீழே வரைக்கும் போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ உள்ளுக்கு போவோம். ஸோ இது ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஷூவை கழட்டாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொன்னால், இங்கே இன்னொரு விஷயம் பார்த்தா entry only for 200 value ticket holders அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இப்போ நீங்கள் வெளியால் ஜஸ்ட் பார்க்குறதுக்கும் டிக்கெட் எடுக்கலாம், அதே மாதிரி உள்ளுக்கு போயிட்டு பார்க்குறதுக்கும் டிக்கெட் எடுக்கலாம். ஸோ நம்ம வந்து சேர்த்து எடுத்ததுனால உள்ளுக்கும் போயிட்டு நம்ம பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். ஓ பார்த்தீங்களா, எல்லாருமே இந்த மாதிரி ஷூ கவர் அணிஞ்சிட்டு தான் போகிறாங்க. ஸோ அது ஏன்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலுடைய அந்த அந்த பளிங்கு வந்து போயிடப்படாது அப்படின்னு சொல்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. கல்லெல்லாமே பாருங்கள், அந்த காலத்தில் கட்டப்பட்ட கட்டமைப்புகள். தாஜ்மஹாலில் வந்து இப்போ நம்ம மேலே ஏறி கிட்ட வந்தாச்சு. இந்த இடத்துல கிட்ட போயிட்டு பாட்டுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேலே வந்து அரபிக் லெட்டர்ஸ் வந்து அப்படியே பதிச்சிருக்கு இந்த இடத்துல பார்த்தீங்களா. ஸோ ஃபுல்லாகவே அரபிக் லெட்டர்ஸ். அந்த காலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த அவங்க இது கட்டிருக்கிற கல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த மார்பிள் கல்லை வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு சீரியஸ்லி இந்த டைமில் கூட இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு கட்டையிலமானு தெரியல, அந்த அளவுக்கு கட்டமைப்பு பண்ணியிருக்கு. உங்களுக்கு கேமரா கிளியராக விளங்குதோ தெரியல, கிட்ட பாருங்கள். இது ஃபுல்லாகவே அந்த பளிங்கு கல் மார்பிள் டிசைனிங் எல்லாமே பண்ணி பர்ஃபெக்டாக அப்படியே வந்து இதால் வந்து நம்ம உள்ளுக்கு பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மும்தாஜ் ஷாஜஹானுடைய கல்லறை இருக்குது, கபூர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அப்படியே பார்த்துட்டு அதை வந்து ஃபோட்டோஸ் எடுக்க இயலாது, யாருமே ஃபோட்டோஸ் எடுக்க இயலாது, எல்லாமே ப்ரொஹிபிட்டட். ஸோ உள்ளுக்கு வந்து உள்ளுக்கு ஃபோர்ஸஸ் எல்லாம் நிற்பாங்க. அதோடய இங்கேல போகிறது தான் வந்து யமுனா நதிக்கரை, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட சேர்ந்து இதுதான் யமுனா நதிக்கரை. ஸோ இதோட அப்படியே சேர்ந்து இங்கால சைடில் அப்படியே Taj Mahal இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து தாஜ்மஹாலோடைய பின்பக்கம். தாஜ்மஹாலோட இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எந்த சைடில் இருந்து பார்த்தாலுமே ஒரு அதே ஒரு வியூவை கொடுக்கக்கூடியதான் இந்த Taj Mahal. எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாக தண்ணி போகும். இப்போ வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு, கொஞ்சம் வத்திருக்கு தண்ணியெல்லாம்.